மேச ராசிக்கு இன்றைய கிரக நிலவரப்படி ராசி பலன் என்று பார்த்தோமானால் 11இல் சந்திரன், 11ஆம் இடத்தில் சனி பகவான். அதாவது 11ஆம் அதிபதி 11 இருக்கார், ப்ளஸ் சந்திரன் கூட இருக்கார். இதனால் வந்து உங்களுக்கு மிக அதிகப்படியான ஒரு மன மகிழ்ச்சி கிடைக்கும். உங்களுடைய ஆழ்மன ஆசைகள் நிறைவேறும். நீங்கள் நினைத்தது நடக்கும். உங்களுக்கு அதிகப்படியான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு நல்ல ஒரு நாளாக இன்றைய நாள் அமைகிறது. ரிஷப ராசியை பொறுத்தவரையிலும் இன்றைய கிரக நிலவரப்படி 10இல் சனி சந்திரன் சேர்க்கை. இதனால் உங்களுக்கு தொழிலில் கொஞ்சம் அலைச்சல், வெளியூர் வெளிநாடு மாதிரி பிரயாணம் செய்கிற அமைப்பை கொடுக்கும். இருந்தாலும் உங்களுக்கு வந்து தொழில் அதிகப்படியான மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய அளவில் மிக அதிக லாபத்தை கொடுக்கிற ஒரு நல்ல நாளாக இன்றைய நாளானது ரிஷபராசிக்கு அமைந்துள்ளது. மிதுன ராசிக்கு 7ஆம் இடம் வலுப்பெற்றுள்ளதால் உங்களுக்கு வந்து மிக அதிகமான ஒரு உயர் பதவியில் இருக்கவங்க இல்லாட்டி மிகப்பெரிய ஒரு புள்ளிகள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நண்பர்களாக கிடைப்பார்கள். அவர்கள் மூலியமாக மிகப்பெரிய ஒரு நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக மிதுன ராசிக்கு இன்று காணப்படுகிறது. கடகராசிக்கு இன்று சந்திராஷ்டமம் இருந்தாலும் கூட 3ல் கேது இருக்கனால உங்களுடைய முயற்சிகள் தடைபெற்று வெற்றி மிகப்பெரிய அமைப்பு கிடைக்கும். அதோடு சுக்கிரன் நாளில் இருக்கனால உங்களுக்கு வந்து நல்ல மன மகிழ்ச்சி, சந்தோஷம், உற்சாகத்தோடு கூடிய நல்ல நாளாக காணப்படுகிறது. உங்களுடைய மனதை நீங்கள் ஆன்மீகத்தில் செலுத்தி இந்த சந்திராஷ்டமத்தை நீங்கள் கடக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். சிம்ம ராசியை பொறுத்தவரையில் இன்றைய கிரக நிலவரப்படி ராசி பலன் என்று பார்த்தோமானால் உங்களுக்கு வந்துட்டு அதிர்ஷ்டம், யோகம், அந்த பூர்வ புண்ணியம் இந்த ஸ்தானங்கள் நல்லா ஆக்டிவாகி மிகப்பெரிய ஒரு நல்ல பலன் தரக்கூடிய மிக அற்புதமான நல்ல நாளாக இன்றைய நாளானது சிம்ம ராசிக்கு அமைந்துள்ளது. கன்னிராசியை பொறுத்தவரையிலும் மனோபலம் அதிகரிக்கின்ற மிக சிறப்பான நல்லதொரு நாள். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் கவனமாக பேசணும். வேலையில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். மற்றபடி இது வந்து ஒரு மிக மிக சிறப்பான ஒரு நல்லதொரு நாள் கன்னிராசிக்கு. துலாம் ராசியை பொறுத்தவரையில் மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். உங்களுக்கு வந்துட்டு பணவரவு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் எடுக்கின்ற அனைத்து முயற்சிகளிலும் மிகப்பெரிய ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய மிக உன்னதமான ஒரு நாளாக இந்த நாளானது உங்களுக்கு காணப்படுகிறது. விருச்சக ராசியை பொறுத்தவரையில் இன்றைய கிரக நிலவரப்படி ராசி பலன் என்று பார்த்தோமானால் வெற்றி அதிகப்படியாக கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாகவும் மன மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருக்கக்கூடிய மிக மிக ஒரு சிறப்பான நாளாக விருச்சக ராசிக்கு இன்றைய தினமானது அமைந்துள்ளது. தனுசு ராசிக்கு இன்றைய ராசி பலன் அப்படின்னு இந்த கிரக நிலவரத்தை வச்சு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இன்றைக்கி பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இது போன்ற மிகப்பெரிய ஒரு நல்ல பலன்களை தருகின்ற நல்லதொரு நாளாக இன்று தனுசு ராசிக்கு அமைந்துள்ளது.
மகர ராசியை பொறுத்தவரையிலும் நீங்கள் குடும்பத்தோடு மிக அற்புதமான சந்தோஷத்தோடும் உற்சாகத்தோடும் நன்றாக இருப்பீர்கள். உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்லதொரு காலகட்டம். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளில் மிக அற்புதமான நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். கும்பராசியை பொறுத்தவரையில் இன்றைய கிரக நிலவரப்படி ராசி பலன் என்று பார்த்தோமானால் ராசியிலே உங்களுடைய ராசி அதிபதி இருக்கிறார், கூடவே சந்திரன் சேர்ந்திருக்கிறார். உங்களுக்கு மனம் மகிழ்ச்சி, உடல் ஆரோக்கியம் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுடைய வேலை மற்றும் தொழிலில் அதிக லாபம் கிடைக்கும். நீங்கள் மன மகிழ்ச்சியோடு இருக்கின்ற மிக மிக ஒரு சிறப்பான நல்ல நாளாக இன்றைய நாளானது அமைந்துள்ளது. மீன ராசியை பொறுத்தவரையில் இன்று அற்புதமான மிக மிக ஒரு நல்ல நாள். உங்கள் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய அனைத்து நல்ல பலன்களும் கிடைக்கப் போகின்ற ஒரு நாள். அதற்கான அறிகுறிகள் தென்படுகின்ற ஒரு நாளாகவும் இந்த நாள் வந்து மிக மிக ஒரு சிறப்பான நாளாக உங்களுக்கு அமைந்துள்ளது.